Hi, welcome Thivakar Info. இன்னைக்கு பார்க்க போற டாபிக் வந்து vijay அவர்களை சுற்றி தான். அந்த டாபிக்குமே அவர் வந்து கரூர் மக்களை வந்து அங்கேயே சந்திச்சு ஒரு மண்டபத்துல சந்திச்சு பேசலாம்னு சொல்லியிருந்தார். பட் அது அங்க நடக்கல. அதனால இன்னொரு முடிவு பண்ணியிருக்காரு, அந்த மக்களை சென்னைக்கு கூப்பிட்டு சந்திக்கலாம் அப்படி அந்த மக்களிடமே பேசியிருக்காருன்னு நம்ம செய்தி வருது. அதை பத்தின டீடைல்ஸை வாங்க பார்க்கலாம். கரூர் சம்பவத்துல வந்து நாற்பத்தோரு பேர் இறந்துருந்தாங்க. அந்த மக்களுக்கு வந்து அரசியல் நகர்வாக நிறைய நிவாரணங்கள் வழங்கப்பட்டுச்சு. அந்த மக்களுக்குமே vijay அவர்கள் வந்து வீடியோ கால்ல ஆறுதல் சொன்னாங்க, அதுக்கு பகிரங்கமா மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னு விஷயங்கள் நிறைய பேசப்பட்டுச்சு. அந்த மக்களும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லப்பட்டுச்சு. மக்களிடையே வந்து vijay அவர்கள் மேல நிறைய வெறுப்பு எதுவுமே கிடையாது. அதுக்கு மாறாக அரசாங்கத்துக்கு மேலதான் மக்களுக்கு பெரிய எதிர்ப்பும் சரி, நிறைய நிறைய விஷயங்களை அரசாங்கம் சரியா ஹேண்டில் பண்ணல அப்படிங்கிற விமர்சனம் வந்து மக்களுக்கு எழுந்தது. இப்போ ஆஹ் vijay அவர்கள் வந்து மக்களை போயிட்டு இன்னும் பார்க்கல அப்படிங்கிற விமர்சனம் வந்து பெருசாவே எழுந்துட்டே இருந்துச்சு. இத சரி பண்ற வகையில கரெக்டான நேரத்துல வந்து vijay அவர்கள் போயிட்டு பார்ப்பாங்க அப்படின்னு நியூஸ் வந்தது. அதுக்கு பதிலாக அரசாங்கத்திடம் அப்ரூவல் வாங்கிட்டு போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அரசாங்கம் வந்து பல நிபந்தனைகளை விதிச்சாங்க. அந்த நிபந்தனைகள்ல vijay அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியல. vijay அவர்களும் நிறைய நிபந்தனைகள் விதிச்சாங்க. அதுக்கு வந்து எதுவுமே சரிப்படல. மண்டபம் கேட்டிருக்காங்க கரூர்ல, மண்டபம் எதுவும் கொடுக்க முடியாதுன்னு அங்க இருந்து நியூஸ் வந்திருக்கு. ஏன்னா அங்க வந்து ஏதாவது மக்கள் கூடி பெரும் அசம்பாவிதம் ஆகும் அப்படிங்கிற விஷயமா இல்ல அங்க உள்ள உள்ள அரசியல்வாதிகள் இன்ஃபுளுன்ஸான்னு தெரியல. அதனால அங்க கரூர்ல வந்து எந்த மண்டபமும் கிடைக்கல. அதுக்கப்புறம் vijay அவர்கள் தரப்புல என்ன வந்திருக்குன்னா, அந்த மக்களை நம்மளே கூப்பிட்டு சென்னைக்கே கூப்பிட்டு அவங்கள வந்து சந்திக்கலாம், ஒவ்வொரு குடும்பமா தனித்தனியா அழைச்சு பேசலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதுக்காக ஐம்பது ரூம்களும் சரி முந்நூறு பேருக்கு சாப்பாடு போறது மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அது மாமல்ல மாமல்லபுரத்துல அந்த மீட்டிங் நடக்கிறது மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இந்த விஷயங்கள் வந்து எதிர்கட்சிகளும் சரி vijayக்கு ஆதரவாளர்களும் சரி வேறு மாதிரியான நிலைப்பாட்டை எடுப்பாங்க. ஏன்னா திரும்பவும் பனையூர் கூப்பிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணதை ஒரு பெரிய பேச்சு பொருளா மாத்துனாங்க, நெகட்டிவா செட் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த விஷயங்களையும் கண்டிப்பா அது மாதிரிதான் செய்வாங்க. ஆனா vijay அவர்கள் எல்லா விஷயத்தையும் யோசிச்சு தான் பண்ணுவாரு. எது மக்களுக்கு இடையூறு இல்லாம இருக்கும், எது பெரிய பிரச்சனை வராம இருக்கும், அதுக்கேற்ற மாதிரிதான் எல்லா விஷயத்தையும் கையாள்வாரு. ஒவ்வொரு நாட்களா பார்த்திருக்கோம் கரூர் சம்பவத்தை தவிர. இனிமே கூடுதலா எல்லா விஷயத்திலும் ஜாக்கிரதையா இருக்கலாம். அவர் நிறைய விஷயத்த இந்த கரூர் சம்பவம் தொடர்பா நிறைய விஷயத்த கத்திருப்பாரு. அரசியல்னா என்ன, அதோட ஆழம் என்ன அப்படிங்கிறதும் அவருக்கு தெரிய வந்திருக்கும். இப்போ இப்ப vijay அவர்கள் இது மாதிரியான நிலைப்பாட்டை கரூர் மக்கள் இடையே எடுத்திருக்காரு. இப்ப நம்ம அடுத்து பார்க்க போனோம்னா டிடிவி தினகரன் அவர்கள்ட்ட கேட்கறாங்க. அந்த தினகரன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, முழுக்க vijay ஏற்றுக்க கூடிய நிலைப்பாட்டை எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரிதான் அந்த இன்டர்வியூ பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா vijay அவர்களை சூப்பர் ஸ்டார், அவ்வளவு பணத்தை விட்டுட்டு அரசியல் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
T V K versus D M K எதிராக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலே போட்டியே இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கு. டிடிவி தினகரன் தினகரன் அவர்கள் வந்து இந்த விஷயத்த ஏன் இப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை? vijay அவர்கள் சொல்லலாம், அவர் வந்து அந்த கட்சியோட தலைவர். டிடிவி தினகரன் எதுக்கு dmk வர்சஸ் தவெக இடையே தான் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு சொல்லும்பொழுது இதுல சூசகமா ஒரு விஷயம் பார்க்கப்படுது. டிடிவி தினகரன் அவர்கள் வந்து vijay அவர்கள் பக்கம் போக நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கப்படுது. ஏன்னா அவர் சொன்னாரு, நாங்க எந்த கூட்டணிக்கு போறோமோ அந்த கூட்டணி தான் ஆட்சி அமையும் அப்படிங்கிற விஷயத்த அப்பையில இருந்து சொல்லிட்டே வர்றாரு. இப்போ இப்ப நடந்த இன்டர்வியூ அவருக்கு கொடுத்த செய்தியாளர் சந்திப்பு கூட இது மாதிரி விஷயம் நம்ம பார்க்கப்படுது. அந்த சந்திப்புல இன்னும் ஒரு விஷயம் சொன்னாரு, ஆஹ் கூட்டணி கட்சிகள் நீங்க எந்த கட்சிக்கு போக வாய்ப்பு இருக்கு, நீங்க அவர் அதுக்கு பதில் சொன்னாரு, கூட்டணி கட்சிகள் சில விஷயங்கள் நிறைய விஷயம் புது புது கட்சிகள் நிறைய வரும், dmk கூட்டணிகள் அப்படி இருக்கா இருக்காங்களா, இல்ல வேற இதர கூட்டணிகள் ஒண்ணு சேர்றாங்களா, இல்ல vijayக்கு எதிர்த்து கூட்டணி அமைஞ்சு ஒன்னும் கூட்டணி பலமா அமைச்சிட்டு dmk எதிராக போறாங்களா அப்படிங்கிற விஷயத்த ஒரு மூணா மூணு பக்கமுமே அவரு ஒரு மாதிரியான விஷயத்த கன்வே பண்ணியிருந்தாரு. அதுல சூசகமா அவர் சொன்ன பதில் என்னன்னா, அவர் வந்து தவெகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டுல இருக்கிற மாதிரிதான் அந்த விஷயங்கள் தெரிஞ்சது. அப்புறம் cbi வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த கரூர் விஷயமா சம்பந்தப்பட்ட கேஸ்ல cbi வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த வழக்குல நிர்மல் குமார் அவர்கள், அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், அப்புறம் அந்த கரூர் சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகிகள் அவர்கள் மேல திரும்பவும் வழக்கு cbi வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அது vijay அவர்கள் மீதும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மீதும் எந்த வழக்கும் பதியல. இதை வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் cbi enquiry எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு. ஏன்னா நம்ம cbi enquiry பத்தி அதோட கேஸ் வந்து போயிட்டு இருக்கும்போது அதை பத்தி நம்ம எதுவும் பேசக்கூடாது. அடுத்து நம்ம dmk கட்சியோட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வந்து அந்த கட்சி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஏன்னா எப்பவுமே நவம்பர் டிசம்பர் இந்த மந்த்ல பெருமாறியா மழை பெய்யும். இந்த டைமும் அது மாதிரியா மழை பெய்ய அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்பவே நிறைய இடத்துல வந்து தண்ணி தேங்கி இருக்கு. இப்போ இதை வச்சு நிறைய அரசியல் கட்சிகள் வந்து பெரிய அரசியலை செய்வாங்க. அப்படி இருக்கும் பொழுது இதை வந்து dmk கட்சி வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போகுது இந்த அரசாங்கம் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த இவங்க நிறைய விஷயங்களை வந்து நாங்க நைன்டி எயிட் பர்சன்டேஜ் பக்காவா பண்ணி முடிச்சிட்டோம், தொண்ணூறு பர்சன்ட் பக்காவா பண்ணி முடிச்சிட்டோம்னு சொல்லி இதுக்கு போன வருஷம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அது மாதிரி விஷயங்களை அவங்க சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க மேல நிறைய ஆன்டி இன்கம்ஸ் இருக்கிறதுனால இந்த விஷயங்களை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன்னா குறிப்பிட்ட அளவுக்கு மேல பெரிய மழை பெஞ்சதுன்னா சென்னை பகுதியிலாம் நிறைய தண்ணி தேங்க அதிக வாய்ப்பு இருக்கு. இவங்க அதை ப்ரீ பிளான் பண்ணி இந்த மாதிரி மழை தண்ணி தங்குனா என்ன வகைகள் பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய விஷயம் ஃபர்ஸ்ட் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா இது வந்து அவங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தாது. ஆனா அதை பண்ணலை அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கிற அரசியல்ல அந்த தேர்தல்ல இந்த ஒரு இப்ப இந்த மழை பயங்கரமா பேஞ்சு தண்ணி நிறைய நின்று பெரிய சேதாரத்தை மக்களிடையே கொண்டு போனுச்சுன்னா அந்த விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஓட்டுப்பதிவுல மக்கள் பெருசா பிரதிபலிப்பாங்க அப்படின்னா பார்க்க பார்க்கப்படுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகள் எல்லாமே அப்படி. அதனால இது இன்னும் கூடுதலாக தான் அமையும். அவங்களுக்கு வந்து வெறும் பாதகம், வெறும் கூடுதலாக பாதகம் பாதகமாக தான் அமையுமே தவிர அவங்களுக்கு நல்லதா அமைய கொஞ்சம் கூட வாய்ப்பு இல்லை. நன்றி.